வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல வித்தியாசமான கதைகள் அடுத்தடுத்த களம் என்று எதுவுமே இல்லாமல் அரித்த மாவியை தொடர்ந்து பல மாதங்களாக பாக்கியலட்சுமி சீரியல் அரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில வருகிற வாரங்கள்ல மறுபடியும் முதல்ல இருந்தா என்று சொல்வதற்கு ஏற்ப ஈஸ்வரி அரங்கேற்றத்தை ஆரம்பித்து விட்டார். அதாவது பாக்கியா புதுசாக எடுத்திருக்கும் ஆர்டர்ல ஐடியாக்கள் கொடுப்பதும் உதவி பண்ணுவதுமாக கோபி மூக்கை நுழைத்து வருகிறார். ஆனால் இதை தடுக்கும் விதமாக பாக்கியா எதுவும் சொல்லாமல் கோபி சொன்னபடி எல்லாம் செய்ய ஆரம்பித்து விட்டார். அந்த வகையில பாக்கியா எடுத்திருக்கும் ஆர்டர்ல சமைப்பதற்கு கோபியும் உதவி பண்ண சமைக்க ஆரம்பிக்கிறார். அப்பொழுது இவர்கள் இருவருமே அங்கே பேசிக் கொண்டிருப்பதை பார்த்த ஈஸ்வரி இவர்கள் ஒன்று சேர்ந்து விடுவார்கள் என்று தோன்ற ஆரம்பித்து விட்டது. அதனால் அப்படியாவது கோபியின் வாழ்க்கையிலிருந்து நிரந்தரமாக ராதிகாவை பிரித்து காட்ட வேண்டும் என்று ஈஸ்வரி பல தில்லாலங்கடி வேலைகளை பார்க்க ஆரம்பித்து விட்டார். அந்த வகையில ராதிகாவிடம் கோபியும் பாக்கியாவும் ஒன்று சேர ஆசைப்படுகிறார்கள், தயவு செய்து நீ கோபி வாழ்க்கையை விட்டு விலகிவிடு என்று ராதிகாவை டார்ச்சர் பண்ண ஆரம்பித்து விட்டார். ஏற்கனவே ராதிகாவுக்கும் தனிமையாக இருப்பது போலவும் கோபி எந்த நேரமும் பாக்கியாவை பற்றி புலம்பி தவிக்கிறார் என்பதையும் புரிந்து கொண்டு ஃபீல் பண்ண ஆரம்பித்து விட்டார். அத்துடன் கோபி இனியா செழியன் என்று பிள்ளைகள் மீது அதிக பாசத்துடன் இருந்து வருகிறார். மயுவை பெரிதாக கண்டு கொள்ளவில்லை என்ற வருத்தமும் ராதிகாவிடம் இருக்கின்றது. அதிலும் இந்த ஈஸ்வரி கிடைக்கிற கப்பில எல்லாம் ராதிகாவையும் மயுவையும் கஷ்டப்படுத்தும் விதமாக பேசுவதால் ராதிகா அதிரடியாக கோபியை விட்டு விலகலாம் என்று முடிவெடுக்க போகிறார். ஆனால் கோபி மனதில் அப்படி ஒரு எண்ணம் இல்லை என்றாலும் ஈஸ்வரி கோபி மனதில் கலைக்கும் விதமாக ஏதாவது சொல்லி கோபி மனசை மாற்றிவிட வாய்ப்பிருக்கிறது. பிறகு ராதிகா போன பிறகு கோபி தனிமரமாக நிற்க நேரத்தில் பாக்கியாவுடன் சேர்த்து வைக்கலாம் என்று ஈஸ்வரி அடுத்த பிளான் பண்ணுவார். ஆனா பாக்கியா யார் என்ன சொன்னாலும் நான் கோபியுடன் சேர மாட்டேன் என்ற நினைப்புல பிடிவாதமாக இருக்கிறார். அந்த வகையில ஈஸ்வரி மற்றும் கோபி என்னதான் பிளான் பண்ணினாலும் பாக்கியம் ஒன்று சேர மாட்டார். இதனால ராதிகாவும் இல்லாமல் பாக்கியாவும் இல்லாமல் கோபி நடுத்தெருவில் தான் நிற்க போகிறார். இதுதான் கோபி மற்றும் ஈஸ்வரி செய்த வேலைக்கு சரியான பதிலடியாக இருக்க போகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.